தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், கர்ம வீரர் காமராஜரின் புகழ், ராஜீவ் காந்தியின் புகழ், இந்திரா காந்தியின் புகழ், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. உங்கள் இல்லம் தேடி நாங்கள் என்ற நிகழ்ச்சியை ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நேற்று, அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி அன்று ஆரம்பித்து கிராம பஞ்சாயத்துகளை தினந்தோறும் நேரடியாக சென்று காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகளை சந்தித்து கட்சியினுடைய வளர்ச்சி குறித்தும் புதிய உறுப்பினர் சேர்க்கையை குறித்தும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சியின் மூலமாக தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி தமிழகத்திலே காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு நாங்கள் ஒவ்வொரு பகுதிக்கு சென்றிருக்கின்றோம். இன்றைக்கு இரண்டாவது நாள். இந்த நிகழ்வினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் அண்ணன் ஆர்.எம். பழனிசாமி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இன்றைக்கு இரண்டாவது நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே தியாக தலைவி, தியாகத்தின் மறு உருவம் அன்னை சோனியா காந்தியினுடைய பிறந்த நாள் என்று அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி இன்றைக்கு தீரன் சின்னமலை சிலை அருகிலே.
அண்ணா, ஒரே நிமிஷம். அண்ணா.
சோனியா காந்தி அம்மா பிறந்த நாள்.
நீங்கள் ஓகே ஓகே.
இந்த நிகழ்ச்சியிலே வட்டார தலைவர் முருகேஷ், வட்டார தலைவர் கோபாலகிருஷ்ணன், வட்டார தலைவர் கோஷி சண்முகம், வட்டார தலைவர் கதிர்வேல், வட்டார தலைவர் ரவி, அதே போல் இந்த பேரூராட்சியினுடைய உறுப்பினர்கள், இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர், கொல்லங்கோவில் பேரூராட்சியுடைய கவுன்சிலர் சேனாதிபதி, பேரூர் காங்கிரஸ் கமிட்டியுடைய நிர்வாகிகள், அதே போல பொறுப்பாளர், ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் ராஜேந்திரன், அண்ணா ராஜேந்திரன், மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.